மா காபிமா. இன்னைக்கு நாள் எப்படி இருக்குமோ? மிதுன ராசி. என்ன மீனாட்சி துணியெல்லாம் சோஃபாவில் கிடக்குது, அதுவும் கொடியிலேருந்து எடுத்து மடிக்காமலே போட்டு போயிருக்கா. நமக்காக துணியெல்லாம் துவைச்சு கொடுத்தா, பதிலுக்கு அட்லீஸ்ட் நம்ம துணியை மடிச்சாது கொடுப்போமே. அடையா ஜூட்ரா. ஹே கர்ச்சிப்பே, உன்னை பார்த்து நான் பொறாமை கொள்கிறேன். சரவணனோ அல்லது வேட்டையனோ இருவரும் அல்ல, மீனாட்சியின் கரங்களை அதிக நேரம் பற்றி இருப்பது நீதான். இந்த உண்மை தெரியாத உலகம் அவள் சரவணனோடு கரம் சேர்வாளா அல்லது வேட்டையனோடு கரம் சேர்வாளா என கவலை கொள்கிறது. நான் சொல்கிறேன், நிதம் மீனாட்சியின் கரம் சேர்வது உன்னோடுதான். ஒருவேளை அவள் உன்னைத்தான் விரும்புகிறாளோ? அவள் உன்னை உள்ளங்கையில் இட்டு இறுக பிடிப்பதில்தான் அடடா எத்தனை பாசம். மார்கழி குளிருக்கு குளிர் காய்ந்து கிடப்பது போல் நாளும் அவளது உள்ளங்கையில் கதகதப்பாய் கிடக்கிறாயே. அவளது உள்ளங்கையின் செல்சியஸ் என்ன, ஃபாரன்ஹீட் என்ன, எனக்கு மட்டும் சொல்வாயா? அவளது கை வியர்வையில் பூத்த பூக்கள் தான் உன்னில் படர்ந்துள்ளதோ? அவள் உன்னை கொண்டு உதட்டுச் சாயம் துடைக்கையில் மனிதனாக ஏன் பிறந்தேன் என பல சமயம் நான் நொந்தே போயிருக்கிறேன். சில நேரம் கைவசம், சில நேரம் இடுப்பு வசம். இறைவா, இந்த கைக்குட்டையின் மீது மட்டும் உனக்கு ஏன் இத்தனை பாசம்? நான் என்ன செய்தேன்? மோசம் மோசம் மோசம். இதுக்கு கவிதையெல்லாம் இல்லை, ஸ்ட்ரைட்டா பாட்டு தான். பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா இவள் பூவாடை வீசி வர பூத்த பருவமா. ஆமா, நாம நாலு முளை வேட்டி கட்டுறதுக்கே நமக்கு நாக்கு தள்ளுது. லேடிஸ் மட்டும் எப்படி இவ்வளோ லென்த்தான துணி அசால்ட்டாக கட்டுறாங்க? யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். கட்டி பார்த்துட வேண்டியதுதான்.
முதலில் ஒரு முடிச்சு போட்டு இடுப்பில் சொருகவும். Very good. பின் சேலையை கையில் பிடித்துக்கொண்டு மகாபாரத பாஞ்சாலி போல் கிருஷ்ணா காப்பாத்து, கிருஷ்ணா காப்பாத்து, கிருஷ்ணா காப்பாத்து என மூன்று முறை சுத்தவும். இப்பொழுது முல்லை கொடியைப் போல உங்களை சுற்றிய புடவையை சரி செய்து இரண்டு கைகளிலும் கொஞ்சம் புடவையை பிடித்து விரல்களால் பரதநாட்டியம் ஆடவும். தக்கதிமி தக்கஜுன்னு தக்கதிமி தக்கஜுன்னு தக்கதிமி தக்கஜுன்னு தக்கதிமி தக்கஜுன்னு. இப்போது உங்கள் கையில் உள்ளதன் பெயர்தான் ஃபிளீட்ஸ். அதை அப்படியே கொத்தாக பிடித்து இடுப்பிற்குள் சொருகவும். கையை வெளியே எடுக்கும்போது பார்த்து எடுக்கவும். ஃப்ளீட்ஸை சரி செய்ய வேண்டுமென்றால் நீங்களாவும் சரி செய்து கொள்ளலாம், அல்லது அருகில் வெட்டியாக இருக்கும் உங்கள் கணவரையும் அழைத்து சரி செய்ய சொல்லலாம். குறிப்பு: கணவரை உங்கள் காலில் விழ வைக்க ஒரே வழி ஃப்ளீட்ஸ் அட்ஜஸ்ட் செய்வது மட்டும்தான்.